ஹை நண்பர் அன்பீஸ், இந்த தீபாவளி லீவு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆக போகுது. இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கை. பல மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கனமழை வந்து அதிகமாக வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருபத்தி ரெண்டு மாவட்டங்களை கனமழை பெய்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாளையும் பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தென்கிழக்கு அரபிக்கடல்லையும் கேரள கடலோர பகுதிகளுக்கு அப்பால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புயல் சின்னம் வந்து உருவாகிட்டு இருக்கு. இது வந்து மேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தெற்கு அந்தமான் மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வந்து நிலவிட்டிருக்கு. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியை வந்து இன்னைக்கு உருவாகும் சொல்கிறாங்க. இது வந்து மேற்கு வடமேற்கு திசையை நகர்ந்து அடுத்த ரெண்டு நாட்களுக்கு ட்ராவல் பண்ண போகுது. இதனால் இந்த வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா தமிழக வட கடலோர மாவட்டங்களில் அதிகமாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நாளைக்கும் இடி மின்னலுடன் கூடிய அதிகமான மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது சொல்கிறாங்க. அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்குது சொல்கிறாங்க. முக்கியமாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்னைக்கு அதிகமான கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதற்கான ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து விடுத்திருக்காங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களை அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டங்களை இன்றைக்கி கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளையும் பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், வேலூர் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் புதுச்சேரி பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா நாளை கனமழை பெய்யும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் வந்து கடலூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களையும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி லீவு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது விஷயமா பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் நாளை மார்னிங் வந்து அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. மழையின் தீவிரம் பொறுத்து நிறைய மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளே லீவ் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை நாளைக்கு இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் லீவ் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும். ஒன்ஸ் அஃபிஷியல் அப்டேட் வந்த உடனே நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர் அன்பீஸ்.